பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் வீட்டில் எல்லாரும் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னியை சந்திரசேகர் சொல்கிறாரு, டீ குடிச்சிட்டு போமா அப்படின்னு சொல்லி. அப்போ உஷா எல்லாரும் சொல்கிறாங்க, அவள் எப்படி குடிப்பா, அவள் தான் சபதம் போட்டிருக்காளே அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் இப்படி சொல்லி சொல்லியே அவள் அந்த வீட்டில் எதுவுமே சாப்பிடாம இருக்கா அப்படிங்கிற மாதிரி சந்திரசேகர் சொல்கிறாரு. நான் வெளியே போய் டீ போட்டு குடிச்சிக்கிட்டே மாமா அப்படிங்கிற மாதிரி வெளியே போகிறாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணுறாங்க. மேலேருந்து உஷா, சுந்தரம், மூர்த்தி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க.
பொன்னி.
இன்னைக்கு வந்து ஷாக் அடிச்சு அந்த அடுப்பு வெடிச்சிருது, தீலாம் பிடிச்சிருது. வீட்டிலேருந்து எல்லாருமே ஓடி வராங்க. உஷாவும் ஓடி வராங்க. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பொன்னியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அங்கே போய் டாக்டர் சொல்கிறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஸ்டவ் ஆன் பண்ணும்போது ஷாக் அடிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிபி பல்ஸ் எல்லாமே கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிஸ்டர் சொல்லிட்டு போகிறாங்க. சக்தி வந்து ரொம்ப பயப்பட்டுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் டாக்டர் சொல்கிறாங்க, பரவாயில்ல உங்கள் ஒய்ஃபுக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சக்தி உள்ளே போய் பார்க்குறாரு. இப்போ உனக்கு பரவாயில்ல பொன்னி, ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.